கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை. நான் எதுடா பிறந்தேன் அப்படின்னு கேட்டால் கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப சரிதான். நான் கொண்டாட்டமாக இருக்கிறேன், ஆனால் மற்றவங்க வந்து என்ன குற்றம் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. ஆ சுற்றத்தார் வரையறுக்கிறாங்க. சுற்றம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒரு மாதிரி தான் வரையறுப்பாங்க. இல்லை, கொண்டாட்டத்தையே கூட மற்றவங்க எப்படி வரையறுத்துக்கிறாங்க, நான் எப்படி வரையறுத்துக்கிறேன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ கொண்டாட்டம் என் பிறப்புரிமை, நல்லா சாராயம் குடிச்சிட்டு சாக்கடையில் பார்த்துக்கலாமா? கொண்டாட்டம் என் பிறப்புரிமை தான், நிறைய குடிச்சிட்டு சாக்கடையில் போய் பார்த்துக்கலாமா? கொண்டாட்டம் என் பிறப்புரிமை. என்ன வேலை என்ன பண்ணலாமா? திருடலாமா? கொள்ளடிக்கலாமா? பொய் சொல்லலாமா? மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ அல்லது குடும்பத்துக்கோ சுற்றத்தாருக்கோ எதிராக நடந்துக்கலாமா? ஒரு கேள்வி இருக்குது தானே. அப்போ கொண்டாட்டத்தை வரையறுக்கணும்னா நான் வரையறுத்துக்கணும் கொண்டாட்டத்தை. யாருக்கும் எந்த வகையிலும் தீங்கு நான் இழைக்கக்கூடாது. அவங்கள நினச்சிங்கன்னா அது நான் பொறுப்பாளி இல்லை. நான் போய் என்ன பண்ணக்கூடாது? வாலண்டியரியாக ஒருத்தரை அடிக்கவோ திட்டோ, என் மூக்கு நுனி வரைக்கும் நான் சுதந்திரத்தை அனுபவிச்சுக்கலாம். என் உடல் என் உரிமைன்னு நான் வாழலாம். ஆனால் அதை மற்றவங்களுக்கு பாதிக்கிற மாதிரியோ மற்றவங்களுக்கு வலிக்கிற மாதிரியோ அவங்களா நினச்சினா தப்பு. நான் வலிக்கிற மாதிரியே செய்யணும்னு நினச்சா பித்தியாக இருக்குது. அப்போ நான் கொண்டாடுறதுன்றது இன்னொருத்தர் கொட்டிட்டு இல்லை, இன்னொருத்தர் திட்டிட்டு இல்லை, இன்னொருத்தர் அசிங்கப்படுத்திட்டு இல்லை, இன்னொருத்தர் அவமானப்படுத்திட்டு இல்லை. நான் எப்படி கொண்டாட வந்துக்கிறேனோ அப்படி தான் எல்லாருமே கொண்டாட வந்துக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு உரிமை இருக்குதோ அதே மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் இன்னொருத்தர் இருக்கிறதுக்கு இங்கே சந்தர்ப்பம் இருக்குது. புரிதில்லாத மனிதன்கிட்ட போய் நம்ம கொண்டாட்டம் என் பிறப்புரிமை அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன வேணால் செஞ்சுக்கலாம். கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு தற்கொலை பண்ணிக்கலாமா? தற்கொலை பண்ண எனக்கு கொண்டாட்டமாக இருக்குது, குற்றம் அது. தன்னையே அழிச்சிக்கிறதும் கூட என்னதான் குற்றம் தான். எல்லை மீறுதல் குற்றம். திருடுறது, பொய் சொல்கிறது, வஞ்சகம் பண்ணுறது, களவாடுறது, இது மாதிரிலாம் வந்து ஒரு கேவலமான செயல்கள்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ கேவலமான செயல்கள் இருக்கிறதுனால வேண்டிய என்ன பண்ணிட்டாங்க எல்லாம்னா ஒழுக்கம் சொல்லி சொல்லி கொண்டாடாமே போயிட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிறப்புரிமையே கொண்டாட்டமானது தான். எங்கள் ஒழுக்கம் கெட்ட சீலர்களால் இல்லை அசிங்கமான மனிதர்களால் அதை அதை வந்து மறந்துட்டோம். மறந்துட்டு ஒரு ஒழுக்கமாக இருக்க மட்டும்தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம சந்தோஷமாக இல்லை. எதுக்காக நம்ம சந்தோஷமாக இல்லை அப்படின்னு கேட்டால், சரியாக கொண்டாட தெரியாத மனிதர்கள் நிறைய உருவ உருவானதுனால அவங்களுக்கு வந்து இலக்கண பேதங்களை உருவாக்கி ஒழுக்க கோட்பாடுகளை உருவாக்கி அப்போ தான் அவன் சரியாக இருப்பான்னு நினச்சதுனால நாம் போய் சிக்கலை போய் மாட்டிக்கணும். நம்ம ஒழுக்கமாக வாழ கற்றுக்கணுமே தவிர கொண்டாட்டமாக வாழ மறந்துட்டோம். அதனால் மீண்டும் நான் தான் சொல்கிறேன், கொண்டாட்டமாக இருக்க வந்துக்கிறேன். இப்போ சுற்றத்தார் வரையறுக்கிறதெல்லாம் சரியானா அது எப்படி? சுற்றத்தார் அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அதை விரும்புவாங்க. நான் செய்வது எனக்கு சரி, இது பிரி பிரித்தியாருக்கு தீங்கு செய்யாதது.
இப்போ வந்து நான் சாப்பிட்றேன், உணவு நான் எடுத்துக்கிறேன், அதில் சைவம் அசைவம்னு ஒழுக்கத்தில் ஒருத்தர் சொல்கிறாருன்னா நான் கொண்டாட்டமாக இருக்கிறேன். எனக்கு கறி சாப்பிட்றதுனால எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லை, தப்பு இல்லை, அது என் இஷ்டம். நான் ஒன்றும் அவர் அவருடைய மாடையோ அவருடைய ஆடையோ அவருடைய இதுவோ இல்லை, நான் அதுக்காக வளர்க்கப்பட்டு நான் வெட்டி சாப்பிட்டுக்கிறேன். ஒருத்தர் சொல்கிறார் இது மாதிரிலாம் வெட்டி சாப்பிடாதுன்னா சாப்பிட்டாகணுமே, மனுஷன் பசி எடுத்தால் சாப்பிட்டாகணும். அவர் புல்லையோ நெல்லையோ சாப்பிட்டுக்கிறாருன்னா அது அவர் பிரச்சனை. நான் அரிசியோடு சேர்ந்து கறியும் சேர்ந்து சாப்பிட்டா தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இது அவர் தேவையில்லாமல் அவர் என்னை கொண்டாடக்கூடாதுன்னு என் சுற்றம் சொல்லுவதுக்கு ஒரு அதிகாரம் அவங்களுக்கு இல்லை. அப்போ தான் அங்கே தான் பிரச்சனை ஏற்படுது. ஸோ கொண்டாடுறதுக்கு தான் நான் பிறந்துக்கிறேன். அதை மற்றவங்கள திண்டாட்டத்தில் ஏற்பட்டால் அது அவங்களாவே கற்பனை பண்ணிட்டா அது என் பிரச்சனை இல்லை. பட் நான் போய் கூட வாழ்கிறேன், கணவன் மனைவியுமா வாழ்கிறேன், இல்லை அண்ணன் தம்பியாக வாழ்கிறேன், நட்பு பாராட்டுறேன், இல்லை வியாபார ரீதியாக ரெண்டு பேரை கூட நான் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறேன் அப்படின்னும் போது அவருக்காக நானும் எனக்காக அவரும் கொஞ்சம் விட்டு கொடுக்கறது ஒன்றும் தப்பு இல்லை. பட் என் கொண்டாட்டத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. துக்கமாக ஒருத்தர் கூட நான் வாழணும்னு அவசியம் இல்லை. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் இல்லை நண்பர்களாக இருந்தாலும் பார்ட்னராக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வலிக்கிற மாதிரி வாழ்ந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு தான் கொண்டாட்டம் சொல்கிறோமே தவிர ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல நம்ம அசிங்கன்னு சொல்ல மாட்டோம், கூடாது, சொல்லவும் கூடாது. அப்போது கொண்டாட்டம்னா என்னென்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. கொண்டாட்டம்னா நான் என்னை மதிப்பது, என்னை மதிப்பாக நடத்துவது, என் தேவைகளை நான் நிறைவேற்றிக்கிறது, என் என் தேவைகளை நிறைவேற்றும் போது மற்றவங்க அதில் குறுக்கிட்டால் அவங்கள குறுக்கிடாமல் பார்த்துக்கிறது, என் தேவையை மட்டுமே நான் அக்கறையாக வச்சுன்னு செய்கிறது, இது கொண்டாட்டத்தோட அடிப்படை. ஆனால் நான் என் தேவையை கூட சந்திக்க முடியாத அளவில் சொல்லி வச்சுக்கிறேன். எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது, யாரோ டிசைட் பண்ணுறாங்க. என்ன இப்போ எத்தனை வயசில் தான் எங்கள் அப்பா எனக்கு சுதந்திரம் கொடுப்பாருன்னு எனக்கு தெரில. எங்கள் அப்பாவுக்கு வயசாகி தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. நான் கல்யாணம் ஆகிட்டு அறுபத்தி மூணாவது வயசு எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு தொண்ணூறு. எங்கள் அப்பா என்னை இன்னும் கூட கட்டுப்படுத்துறாருன்னா அப்போ நான் வாழவே இல்லையே, எனக்கு என்ன தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு பேச்சே கேட்டுனுக்கிறேன், நான் என் வாழ்க்கையை வாழவே இல்லை. அறுபத்தி மூணு வயசான பிறகு கூட, ரிட்டையர்ட் ஆன பிறகு கூட. அப்போது இந்த இடத்துல இருந்து நான் விடுதலை வாங்கணும், எனக்கு என்ன வேணும், நான் எப்படி வாழணும் அப்படின்னு சுய ஒழுக்கத்தை நீங்கள் உற்பத்தி பண்ணி அப்படி வாழும்போது யாருக்கும் தொந்த தொந்தரவோ தொல்லையோ இன்னும் இரும்பலோ வராது. இதில் சுற்றத்தாரெலாம் சும்மா பேச்சு, அவங்களாம் வருவாங்க போவாங்க. காலம் எனக்கு கொடுக்கப்பட்டது, நான் எனக்கு கொண்டு கொடுக்கப்பட்ட காலத்தில் நான் என்ன பண்ணி ஆகணும், வாழ்ந்தாகணும். அதுக்கப்புறமா காலம் என் கையில் இல்லை. அதனால் நான் என்ன மதிக்கணும், பித்தியாருக்கு மதிப்பு தரணும். ஆனால் அடிமையாக இருக்க முடியாது. கீழ்ப்படிதல் வேறு, அடிமையாக இருக்கிறது வேறு, மதிப்பாக நடத்துறது வேறு, மதிக்கிறது வேறு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிரிச்சுட முடியாது. ஸோ எதன் பேர்லேயும் சொந்தக்காரங்க என்னை கட்டுப்படுத்துகிறாங்கன்னா சரியானதாக இருந்தால் அவங்கக்கிட்ட விளக்கம் தரணும் நம்ம. இல்லை அவங்க நமக்கு என்ன பண்ணணும், விளக்கம் தரணும். சும்மா கட்டுப்படுத்துறதுலாம் இல்லை. அப்போ சுற்றத்தாரெலாம் என்னை வந்து குற்றம் சுமத்தினாவோ இல்லை இது தப்புன்னாவோ வரையறுக்கிறேன்னு சொன்னாவோ அவங்களுக்குலாம் நீங்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் பிறக்கல, உங்களுக்காக தான் நீங்கள் பிறந்தீங்க. உங்கள் பிறப்பு எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு தான், உங்களை நிறைவாக்குறதுக்கு தான் நீங்கள் பிறந்தீங்க. திருமணம் எதுக்கு பண்ணினீங்கன்னா உங்களை நிறைவாக்கிக்கிறதுக்கு தான். பிள்ளைய பெற்றுக்கினீங்கன்னா உங்களை நிறைவாக்கிக்கிறது தான். உங்களுக்கு பொருளை பொருட்கல, நீங்கள் தான் பிள்ளைய பெற்றுக்கினீங்க.
பிறந்த புள்ளையே நீங்கள் காப்பாற்றணும், அது உங்கள் உங்களுக்குடைய வேலை. அது குடும்பத்தை காப்பாற்றணும். எது வரைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு வரைக்கும் காத்து காப்பாற்றுங்கிறது நம்ம வேலையா என்ன? எல்லாம் நாம தான் பார்த்துக்கணும். ஸோ கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லும்போது ஒழுக்கத்தை, சுய ஒழுக்கத்தை நாம தான் வரையணும். சுய ஒழுக்கமோடு அப்புறமா ஒன்று ஒன்றா சு ஆடாயினே போவோம். கொண்டாட்டம் என் பிறப்புரிமை ஒன்று ஒன்றா ஆடாகி போய் திரும்ப பழைய இடத்துக்கு போயிடக்கூடாது. வரையறுத்தல் நான் தான் செஞ்சுக்கணும். பித்தியார் என் மேலே என்ன பண்ண முடியாது, அதில் சுற்றத்தாரையும் அவ்வளோ பண்ண முடியாது. அவங்களுக்கு சும்மாவே வலிக்கும். ஒரு ஒருத்தன் ஒன்று சொல்லுவான். ஒரு மரணம் செத்து போயிருக்கிறாங்க, கூத்தாடுறாங்க ஒருத்தர், ஒருத்தர் கூத்தாட மாட்டேன்றாங்க. கூத்தாடுறது தப்பா ரைட்டா? எனக்கு பிடிச்சிருந்தா நான் ஆடுவேன், எனக்கு பிடிக்கலன்னா நான் ஆட மாட்டேன். ஆனால் அது குற்றமாக மற்றவங்க பார்க்கலாம் தானே. யார் இஷ்டம்? பார்க்குறவங்க இஷ்டம். ஆனால் என் இஷ்டம் ஆட சொல்லுது. ஏன்னா திரும்ப நான் அந்த மாதிரி பணமாக போயிட்டா என்னால் ஆட முடியாது. அது முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஆடி ஆகணும். பணமாயிட்டு பேர் நான் பாட முடியாது, பணமாயிட்டு பேர் நான் சாப்பிட முடியாது, பணமாயிட்டு பேர் இந்த உலகத்தில் இருந்து பயணம் கிடையாது. ஸோ நான் வாழ்கிறேன் அப்படின்னா என் விருப்பத்தை நான் நிறைவேற்றுறேன். என் விருப்பத்தை நான் நிறைவேற்றுறதே உனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னால் ஒன்று ஒட்டிரு, இல்லை விலகிரு, மேட்ரு முடிஞ்சிச்சு. கிட்டாதாயின் வெட்டனவர். அதனால் சுற்றம்னா யார் அப்படின்னா என்ன நானாக இருக்கிறதுக்கு உதவி செய்கிறவங்க தான் என்னுடைய சுற்றம். என்ன நானாக இருக்கக்கூடாதுன்றவங்க என்னுடைய சுற்றமாக இருக்கவே முடியாது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.